ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நீங்கள் நெத்தை பார்த்துருக்கீங்களா? இப்போ நாங்கள் நெத்தையை தேடி கண்டுபிடிச்சி விளையாட போகிறோம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மண்ணுலேயும் நெத்தை இருக்கு, கடல்லையும் இந்த மாதிரி நிறைய நெத்தை இருக்கு தெரியுமா? சிப்பி மாதிரி கல்லுக்குள்ள கல்லுக்குள்ள இருந்துக்கிறோம். அந்த கடல் கல்லுக்குள்ள பெருசா இருக்குமா, அதுக்குள்ள இருந்துக்குவோம். அதை நாங்கள் எடுத்து எடுத்து விளையாடுவோம். அதே மாதிரி இப்போ மண்ணுலேயும் இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுக்கலாம். ஒரு இதுக்குள்ள இருக்குது. இன்னொரு நிறைய இருந்துச்சு. இந்த சைடாக வைப்போம். தூரத்துல இங்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று எல்லாமே இந்த மாதிரி சர்க்கிளாக தான் இருக்கு. வெயில் காலத்துலலாம் அதுக்கு சுடாதா? எல்லாமே இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்ல இருக்கு. இது மட்டும் கடல்ல உள்ளது மாதிரியே இருக்கு பாத்தீங்களா? அழகா இருக்குல்ல?
நீயுமா தேடுன? சரி சரி தேடுங்க.
தள்ளு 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 இருந்துச்சு. மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடந்துச்சா? நான் உள்ள கிடந்து மண்ணா வருது.
இப்படி
அம்மா மண்ணு. இங்க ஒரு செடிக்குள்ள விழுந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒன் பிளேஸ்லயே நிறைய இருக்கு. அப்ப இது எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி எவ்வளவு இருக்கும். நானே இப்பதான் நடந்து வரையில பாக்குறேன். எப்பவுமே இங்க இருந்தா நாங்க வந்து இந்த மாதிரி நெத்த ஓடெல்லாம் நாங்க எடுப்போம், நெத்தெல்லாம் எடுப்போம். இங்க பாருங்க, ஜஸ்மிகா கண்டுபிடிச்சிச்சு.
கண்டுபிடிச்சிட்டாரா?
அம்மா, நானும் ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டேன். பெருசு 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 கண்டுபிடிச்சிட்டேன்.
நானும் கண்டுபிடிச்சிட்டேனே.
ஏ, நிறைய மண்ணுக்குள்ள இருக்கும் ஜஸ்மிகா, பொறக்கி நல்லா வெள்ளை. இது வந்து அங்கிட்டு தேடுமா, நான் வந்து இங்கிட்டு தேடுவா.
என்ன ஜஸ்மிகா?
ஃப்ரெண்ட்ஸ், நிலை நெத்தை 3 வருஷம் தூங்குமா ஃப்ரெண்ட்ஸ். அதனால இதெல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கோம் இன்னமும் உள்ளக்க. ஃப்ரெண்ட்ஸ், நெத்தையில பல வகை நெத்தை இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
தேடி தேடி பாரு, அப்பதான் கிடைக்கும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ கொஞ்ச நேரத்துக்குள்ள இதை கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், நெத்தை பால் போல் வெள்ளை கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க போய் தேடுவோம், கடலுக்குள்ள போய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெத்தை ரொம்ப அழகாக இருக்குது. இதை வச்சு நாங்கள் பல்லாங்குழி விளையாட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கடலில் நெத்தை இருக்குது, அது பாறையில் ஒட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்ல நெத்தைக்கு வந்து நீர் வேணும்னா அது வந்து மரத்தில் ஒட்டிக்கிறோம். ஏன்னா மரத்தில் தான் நிறைய வாட்டர் வந்து மரம் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போடணும்.